ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது greeenway YouTube channel. உள்ளதே உள்ளபடி சொல்ல வந்தால் நான் உங்கள் சுஜிதா. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் ஒரு ஆணிடம் என்ன எதிர்பார்க்குறா ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட குமுறலாக இருக்கும். ஏன்னா இது வந்து எல்லா பெண்களும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அதை வந்து நான் ப்ராக்டிக்கலாக சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோஸ் வந்து நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து வீடியோஸ் பாருங்கள். இன் ஜென்ரல் இதுக்கப்புறம் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இது வந்து உங்களோட ஹஸ்பண்ட்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியும், புரிதல் ஏற்படும், ஃபேமிலிக்குள்ள உள்ள பிரச்சனைகள் எல்லாமே வந்து சார்ட் அவுட் கூட ஆகும். ஸோ அது மாதிரி வீடியோ தான் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தான் முடிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா என் பேர் சுஜிதா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொண்ணு நம்ம வேற ஒரு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரோம், கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வரோம். ஸோ அவங்களுக்கு என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு 1 இயரோ இல்லை 2 இயர்ஸோ வந்து பார்ப்பீங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்கும்னா குழந்தைங்க பிறந்துரும், இஎம்ஐ அது இதுன்ட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துடும். ஸோ அந்த தேவைகள்லாம் நிறைவேற்றுறதுக்காக ஹஸ்பண்ட் வந்து ஒரு சைடு ஓடிட்டு தான் இருப்பாங்க. பட் வீட்டில் இருக்கிற பெண்களை என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க வந்து வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, இவங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு குக் பண்ணுறது, ரெஸ்ட் எடுக்கிறது, அது மாதிரி தான் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்குது. ஸோ அந்த தாட் வந்து இப்போ வந்து டோட்டலாக வந்து தப்புன்ற மாதிரி ஆகிடும். ஏன்னா இப்போ வந்து டிபெண்டாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல் அவங்களோட பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தில் இறங்குறாங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 200 ஏர்ன் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஒரு சிலவங்க வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன்னால வீட்டில் இருக்கிறாங்க. ஒரு வேலைக்கு நான் போகிறேன் இல்லை ஒரு பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வீட்டில் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. நான் சொல்கிறேன் அந்த பேலன்ஸ் 40% வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. அது என்ன ரீசன் சொல்லிட்டு அவங்க தாட்டில் இருந்து பார்த்தா தெரியும். ஓகேவா? அந்த கேட்டகரிக்கு நான் வரல. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து ஒரு பெண் வந்து நானே பிஸ்னஸ் பண்ணுறேன் இல்லை நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு எதுக்காக போகிறேன்னா அந்த குடும்பத்தை வந்து ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். அது வந்து 100%. செகண்ட் திங், அதில் என்ன ரொம்ப ஒரு செல்ஃபிஷ் தனமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கான ஒரு இமேஜ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து மோஸ்ட்லி இப்போ வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அது உங்களுக்குலாம் புரியுதா என்னன்னு தெரியல. பட் வந்து ஹஸ்பண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இப்போ நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து முன்னே வராங்க. ஓகே நீ வேலைக்கு போ. ஏன்னா வந்து இந்த சமுதாயம்ன்றது வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணுது. ஒரு மணி ரீதியாகவும் சரி, லக்ஸரி லைஃப் வாழணும் அப்படின்றதுக்கு வந்து தள்ளப்படுறாங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே வேலைக்கு போ இல்லை பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
இன்கேஸ் அவங்க வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா ஓகே, உங்களுக்கு வந்து 50% அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பட் வந்து இப்போ இருக்கிற விமன்ஸ் வந்து ஒன்று வேலைக்கு போகிறாங்க, இல்லைன்னா வந்து கண்டிப்பாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஒரு ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்றப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. இன்க்ளூடிங் அவங்களோட வீட்டில் இருக்கிற ஒர்க்கும் பார்க்க வேண்டியது இருக்குது. 3 வேளைக்குமே சமைக்கணும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், குழந்தைங்களுக்கு ஸ்டடிக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒர்க் வந்து விமனுக்கு வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மென் வந்து ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா லைஃப்பில் வந்து ப்ராப்ளமே வராது. இதெல்லாம் நம்ம ஏன் செய்யணும், நம்ம வந்து ஆம்பளை, நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு ஈகோ இருந்தால் கூட இந்தந்த விஷயங்களெல்லாம் உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு ஹஸ்பண்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக விமென்ஸ்க்கு வந்து ஹெல்ப் பண்ணணும். அவங்களோட தேவைகளை வந்து நீங்கள் கொஞ்சம் பூர்த்தி செஞ்சீங்கனாலே பேலன்ஸ் 80% ஒர்க்கை அவங்களே பார்த்துருவாங்க. எனக்கு என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தாட் மட்டும் இருந்தால் போதும், லேடிஸ் வந்து வேற லெவலில் எல்லாருக்கும் பர்ஃபெக்டாக பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா என்ன மாதிரி தான் எல்லா லேடிஸும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துலையுமே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்கள வந்து குறைய நம்ம சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். நிறைய பேர் எனக்கு கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க, நீ எப்படி இதெல்லாம் மேனேஜ் பண்ணுற, உன்னையும் மெயின்டைன் பண்ணிக்கிற, உன்னோட பிஸ்னஸையும் பார்த்துக்கிற, சைட் பிஸ்னஸும் ஏதாவது பண்ணிக்கிற, எப்படி வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிற, குழந்தைங்களையும் பார்த்துக்கிற எப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இது வந்து பேக் சப்போர்ட் எனக்கு இருக்குது, ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ அவங்க இருக்கிறதுனால தான் என்னால் வந்து இந்த அளவுக்கு வர முடியுது ஸ்ட்ரெஸ் இல்லாமல். நான் எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே நான் வந்து பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணுவேன், ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டேன். ஒரு 10 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா இருந்த சுஜிதா வந்து வேற, எல்லாத்துக்குமே சட்டு சட்டுன்னு கோவப்படுவேன், மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவேன். திரும்ப அவங்க வந்துட்டு என்கிட்ட வந்து பேசவே முடியாது, அந்த அளவுக்கு நான் மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிடுவேன். பட் எப்போ நான் இந்த பிஸ்னஸில் இறங்குனேனோ டோட்டலாக நான் சேஞ்ச் ஆகிட்டேன். இந்த பிஸ்னஸ் வந்து நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது. முக்கியமாக மேக்கப் இண்டஸ்ட்ரி வந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குது, லைஃபுக்கு தேவையான விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. மேக்கப் ஆர்டிஸ்டாக ஆனால் இப்போ ரீசெண்டாக ஆனவங்களாம் வந்து புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3 இயர்ஸ் அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களோட நேச்சரே வந்து அப்படியே காம் ஆகிடும். அது மாதிரி எல்லா விஷயத்தையும் யோசிச்சு பண்ணுவீங்க, நிதானமாக பண்ணுவீங்க. அது மாதிரி மேக்கப் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போக விரும்பலை. நான் பொதுவாக சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒய்ஃப் வந்து நம்ம லைஃப் முன்னாடி வரணுன்றதுக்காக ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா நீங்களும் கூட கைப்பிடிச்சு போனீங்க அப்படின்னா அவங்க இன்னும் நிறைய தூரத்துக்கு போவாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். ஆண் அப்படின்ற இந்த ஈகோவை மட்டும் தூக்கி போட்டிங்கன்னா எல்லாருமே இப்போ ஈக்குவல் ஆயிட்டாங்க. எல்லாருமே மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே ஈக்குவல்ன்றப்போ நீங்கள் வந்து நிறைய விஷயங்களை ஈகோ இல்லாமல் செஞ்சீங்கன்னா மட்டும்தான் லைஃப்பில் வந்து பிரச்சனை இல்லாமல் ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் முழுசாக நம்புகிறேன். நிறைய பேர் வந்து நிறைய விமன்ஸ் வந்து இதெல்லாம் நம்மளால ஏன் பண்ண முடியல, இந்த பிஸ்னஸ் வந்து நான் பண்ண முடியலையே, நம்மளுக்கு இதில் டேலண்ட் இருக்கே ஏன் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வீட்டில் இருப்பாங்க. ஒன்று ஹஸ்பண்ட்டை கேட்பீங்க, இல்லைனா வந்து மாமியார் யார்கிட்டயாவது கேட்பீங்க, அம்மா அப்பா எல்லாத்தையும் கேட்பீங்க. எல்லாரும் சொல்கிற ஒரே வார்த்தை, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது வேண்டாம், இதுக்கு வந்து நீ சரிப்பட்டு வரமாட்ட, அவங்கள மாதிரி உன்னால் பண்ண முடியாது. என்னால் பண்ண முடியுது அப்படின்னா உங்களாலேயும் கண்டிப்பாக பண்ண முடியும். என்னால் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியுதுன்னா உங்களால் வேற ஒரு பிஸ்னஸ் நல்லா டேலண்டாக பண்ண முடியும். பட் உங்களுக்கு உள்ள டேலண்ட் என்ன, உங்கள்கிட்ட இருக்கிற கெப்பாசிட்டி என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி விஷயங்கள்ல வந்து இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லை ஒரு பிஸ்னஸை வந்து விமன் ஆரம்பிச்சிட்டாங்க, பட் அவங்களால வந்து முன்னேறி வர முடியல அப்படின்ற கட்டத்தில் பேக் அடிக்கக்கூடாது. விஷயம் முன்னாடி போகிறோம் அப்படின்றப்போ நிறைய பேர் நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, கண்டினியூஸாக பேசிகிட்டே இருப்பாங்க. ஒரு ரீச் ஆனதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது பார்க்கலாம், நீங்களே கண் கூட பார்க்கலாம். பட் கொஞ்சம் லேட் ஆகும். லேட் ஆகும் அப்படின்றதுனால நம்ம பிஸ்னஸ் வந்து டவுன் ஆகிடும், இல்லை இப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்ற இதே போகக்கூடாது. நம்ம வந்து பேக் வாங்காமல் முன்னாடி முன்னோக்கி போயிட்டு இருக்கோம்ல, அதுவே நம்மளுடைய வெற்றி. ஜெயிக்கிறோமா தோக்குறோமா அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் பண்ணுற ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிறோம் அப்படின்றப்போ நம்மளே நம்மளை வந்து பாராட்டிக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லேடிஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, இல்லை எந்த விஷயத்துக்குமே ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. ஏன்னா நம்ம லைஃப் வந்து நம்ம ஃபேமிலி, நம்ம லைஃப் வந்து நம்மளை சார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா, நம்ம பிஸ்னஸ் ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம ஒரு இண்டிபெண்ட் விமன்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். டிபெண்டாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து என்னை பொறுத்தளவும் வந்து ஒரு நெகட்டிவான விஷயம்தான். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் அப்படின்னு அப்படியே முடிஞ்சிரும். ஸோ நம்மளுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கண்டிப்பாக நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கான தேடல் தான் என்னோட யூடியூப் சேனல், என்னோட மேக்கப் ப்ரொஃபஷன் எல்லாமே. நான் இப்போ கிரியேட் பண்ணிட்டு இருக்க, பில்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாமே வந்து என்னோட பேர், எனக்குன்னு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணும். நான் எதில் டேலண்ட்டு, நான் வந்து சும்மா பிறந்தேன் வளர்ந்தேன் இல்லாமல் எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணுன்றதுக்காக தான் நான் ஓடுறேன். ஸோ மணி மைண்டடாக கிடையாது, இது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்சளவு வீட்டில் இருக்கிற விமென்ஸ் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று பண்ணுங்க, கைத்தொழில் ஏதாவது ஒன்று, ஒரு 100 ரூபாய் ஏர்ன் பண்ணால் கூட, ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாய் ஏர்ன் பண்ணால் கூட ஓகே. ஏன்னா நாளைக்கு சொந்தக்காரவங்க பேசுகிறவங்க யாருமே நம்மளுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க, ஓகேவா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம தான் பார்த்துக்கணும், நம்ம ஃபேமிலியை நம்ம தான் பார்த்துக்கணும். இப்போ சப்போர்ட் பண்ணாட்டியும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான கண்டென்ட்டோட பார்க்குறேன். அதுவரை நான் உங்கள் Sujitha. Tata, all the best.